நான் இப்படிதான் அப்படின்னு எல்லா இடத்துலயும் சொல்றதாவும் சரி, கேமரா தான் பண்றாங்க. ஏன் அர்ச்சனா கொஸ்டினே பண்ண மாட்டாங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, அர்ச்சனாவை கொஸ்டின் பண்ணலையா? அர்ச்சனாவை தான் கமல் எப்போல்லாம் சான்ஸ் கிடைக்குது மொக்க பண்ணிடுறாருல. அவர் வந்து அந்த அம்மா அர்ச்சனா என்ன பேசினாலும் அதுக்கு உடனே ஒரு கவுண்டர் பேசி அவங்கள உட்கார வச்சிருவாரு. அதுதானே வேலையை. ஏமா நியூ இயர் விஷ் சொல்கிறது கூட அந்த கமல்ஹாசன் மாயாவை தானேம்மா யூஸ் பண்ணா, நீ தானேம்மா மாயா, ஏம்மா இப்படி பேசினுக்கிற இப்போ?
கைண்ட் ஆஃப் டைரக்ட் அட்டாக்ஸ் வந்து இந்த அளவுக்கு ரொம்ப அசிங்கமா இங்க சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம்.
உங்களுடைய எண்ணம் செயலில் தெரியலையே மேடம், விசித்ரா மேடம். நீங்கள் தான் வந்து எல்லாத்துக்கும் பர்சனல் மேட்டருங்களை தானே எழுதுறீங்க. விஷ்ணு பற்றி சொல்கிறீங்க, உங்கள் வீட்டில் இப்படி தான் வளர்த்தாங்களான்னு கேட்குறீங்க, இவரை தினேஷை பற்றி சொல்கிறீங்க, அவர் ஒய்ஃப் திரும்பி வரக்கூடாதுன்றீங்க.
ஒரு பிளேயரை டிஸ்ட்ராக்ட் பண்ணி எலிமினேட் பண்ற ஒரு கேம். அது அவங்க எமோஷன்ஸ்ல ப்ளே பண்ற ஒரு கேம். இவங்க என்னையும் பலியாடாக்க இது பண்றாங்க. ஏன்னா இங்க வந்து ரெண்டு இங்க ஒரே பிளேயர் தான், மாயா பூர்ணிமா ஒண்ணுதான்.
ஏன் நரேஷனா அவங்க நரேஷனா ஒரே பேர்.
<laughs> எப்படி போட்டு தாக்குனார் பாருங்க நம்ம விஷ்ணு. மாயாவால் ஒன்றுமே பேச முடியல, குரங்கு மாதிரி மூஞ்சி கட்டுறா பாருங்க. அதாவது யாராவது பேசும்போது இவருக்கு ஒன்றும் வார்த்தையே கிடைக்கலன்னா அப்படியே வந்து மூஞ்சில் எப்படி ஓ இ ஓ ஆ இ ஓ அப்படின்ட்டு ஆக்ஷன் காமிச்சு ஏமாத்த பாப்பா. இதெல்லாம் வந்து ரொம்ப கூல். ஏன்னா இவங்க வந்து வேற மாதிரி. ஆனால் விஷ்ணு வந்து டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சது அவங்களால ஒத்துக்கவே முடியல. அவர் வந்து ரொம்ப நல்ல மனசு அவருக்கு. இந்த மாதிரி ஏமாத்துற ஒரு ஆளை வந்து இந்த மாதிரி எல்லாரையும் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தூக்கி போட்ட ஒரு ஆளை வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டிங்களேடா நாய்ங்களேன்ற மாதிரி கேட்க வரா. ஆனால் வந்து அதை அப்படியே நீங்கள்லாம் நல்லவங்க, நீங்கள் பார்த்து தான் ஓட்டு போட்டிருப்பீங்க அப்படின்ற மாதிரி பேசி அப்படியே மழுப்பின்னு இருக்கிறான். மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் என்ன தான் நினப்புன்னு தெரியல. அவங்க நினப்பு என்னன்னா, விஷ்ணு வந்து ஏமாத்தினாரு, அவர் வந்து பூர்ணிமாவை யூஸ் பண்ணிட்டாரு. பூர்ணிமா வந்து நிக்சனை யூஸ் பண்ணதும், பூர்ணிமா வந்து விஷ்ணுவை யூஸ் பண்ண ட்ரை பண்ணதும் எல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஐஷுவை நிக்சன் யூஸ் பண்ணதும் அதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். யாரை யார் யாரை யூஸ் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் வெளியே போயிடுவாங்க. விஷ்ணு வந்து அந்த மாதிரி யூஸ் எல்லாம் பண்ணலன்றது மக்களுக்கு கிளியராக தெரியும். விஷ்ணு வந்து ஜெயிலுக்கு போனார். அந்த ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது தாங்க அவருடைய டேர்னிங் பாயிண்ட்டு. அந்த ஜெயிலில் உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லாக யோசிச்சார், அவர் ஐடியா பண்ணார். அவர் வந்து வெளியில் வந்து கரெக்டாக இவங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாதிரி பண்ணி பூர்ணிமா வந்து முதல்ல அவருக்கு பூர்ணிமாவை பிடிக்கும். ஆனால் அதுக்கப்புறமா வந்தது வந்து ஃபேக்கு, சும்மா நான் நடித்து ஏமாத்தினார். ஆனால் அதை வந்து ஏமாத்துறதுன்னு சொல்ல முடியாதுல்ல, அதுதான் ஸ்ட்ராட்டஜி. இவ வந்து இந்த பூர்ணிமா வந்து நிக்சன் கூட பண்ணது தான் வந்து ஏமாத்துறது, அப்படியே வந்து ஊரை ஏமாத்துறது. இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களே ஏமாற்றிக்கிட்டாங்க. அதுக்கு தான் வந்து நிக்சன் வெளியே போயிட்டான், காஜ் பையன்.